சந்தைக்கு வந்து அருமையான காளைங்கன்னு ஒட்டாங்காளை.
ஒட்டா மாடு. ஆமா, ஆமா.
கலிக்கர் இங்கிலீஷ்ல. எந்த ஊர்ல வாங்குனீங்க அண்ணாச்சி இது?
இது வீரனூர்ல வாங்கினது. 65 ரூபா சொன்னோம். ஆமா,
ஜோடி அவ்வளவுதானே உண்மையிலே?
அவ்வளவுதான்.
வயசு எப்படி அண்ணாச்சி?
4 பல்லு 6 பல்லு.
6 பல்லு ஏழாம் மாடுதான்.
இள மாடு, கண்ணுட்டி மாடு.
வச்சு வளர்க்கலாம். இது ஒரிஜினல் தானா கலப்பா? இது
இது கொஞ்சம் இரு பிளாட்டா வர மாடு.
இரு பிளாட்டு. இரு பிளாட்டு ரேஸுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்களா?
நல்லா இருக்கும், வண்டிக்கு நல்லா இருக்கும்.
வாங்கிட்டு போறவங்களுக்கு என்ன லாபம்?
வாங்கிட்டு போங்க, இன்னும் வளர்த்தா இன்னும் மாடு உண்டாகும். 4 பல்லு தானே தாண்டும்.
உங்க உயரத்தை தாண்டுமா? தாண்டிரும்.
ஆமா, நான் வந்து
வளர்த்தா லாபம் தான். வண்டி மாடு எல்லாம் அடிச்சாச்சா? எல்லாம் பழையாச்சா?
வண்டி எல்லாம் பழக்கியாச்சு.
ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
வண்டி உழவு மரம் எல்லாம் அடிச்சாச்சு.
குணத்துக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி?
குணமும் நல்ல குணம், யாருனாலும் அவுக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சை இந்த ஒட்டாங்காளைய நம்ம ஏரியால விரும்புதாங்களா?
மாடு யாருக்குன்னா காளை மாடே கிடையாது.
எதவா கலர் என்ன கலரு?
ரேஸ் மாட்டுக்கு வாங்கி வளர்க்காம. 2 மயில
மயிலை. ஜோடி பொறுத்த எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. ஜோடி பார்த்தா ஒன்று
கரெக்டா இருக்குதா? சுழி கிளிலாம் எப்படி இருக்கு?
அதெல்லாம் சூழியெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
இதுக்கு கைத்தீவனம் கண்டிப்பா வச்சே ஆகணுமா அண்ணாச்சி?
ஆமா, பருத்தி வைக்கணும்.
ஒட்டாங்காளைக்கு பருத்தி வச்சே ஆகணும். டெய்லி கொஞ்சம் கொடுக்கணும்.
இல்ல ஒரு 2 நாளைக்கு ஒரு காய்ச்சி வைக்கணும்.
வச்சாதான் மாடு மாடு மாதிரி இருக்கும்.
ஆமா,
இழுவை எப்படி இருக்கும்? இழுவை
அதெல்லாம் நல்லா இருக்கும். ஒட்டா மாடு வச்சு அடிச்சா ஒட்டா மாடு தான் வச்சு அடிப்பான்.
வேற எதுவும் அடிக்க மாட்டாங்க.
ஆமா, 98 65 23 22 84.
ஆனா எந்த ஊரு?
பாவூர்சத்திரம்.
தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம்.
ஆமா, பாவூர்சத்திரம் விவசாயி தான்.
வியாபாரியா விவசாயியா? விவசாயி.
ஆமா, பாவூர்சத்திரம் பக்கம் பூவனூர்.
பாவூர்சத்திரமா பக்கமா? பூவனூர்.
ஆமா, நாங்க மாடு 2 வாங்கியிருக்கோம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க? உங்க ஏரியால பாவூர்சத்திரம் உங்க ஊர்ல சந்தை இருக்கா?
சந்தை இருக்கு, ஆனா இங்கதான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இங்க வாங்கினது மேலப்பாளையத்துல வாங்கினது நல்லா இருக்குங்களா?
மாடு நல்ல மாடா வருது, நல்ல மாடா வருது, அதுக்காண்டி தான் வந்தோம்.
இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, வாங்கியிருக்கோம். இதுக்கு முன்னாடி 2 மாடு வாங்கியிருக்கோம்.
நல்லா இருக்குது, அதனால வந்திருக்கீங்க.
நல்லா இருக்கு, அதனால வந்திருக்கோம்.
சரி, இந்த மாட்டோட சிறப்புகளை சொல்லுங்களேன். உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து ஏன் வாங்கி?
மாடு நல்லா கொம்பு, நல்லா வெள்ளை கொம்பு, நல்லா கறவை இருக்கும், நல்லா மடுக்கட்டு நல்லா இருக்கு.
பால் எவ்வளவுமா இருக்கும்?
பால் 3.5 4 சொல்லியிருக்காங்க.
இருக்குமா?
இருக்கும், நம்ம பாலை ஆக்கிடலாம், ஆக்கிடலாம்.
இப்ப ஆக்கிருவீங்க.
அதுல இருந்து கூட ஆக்கிடலாம்.
சரி, உங்களுக்கு தெரிஞ்ச தீவனம், நல்ல தீவனம் என்ன தீவனம் போட்டா நல்லா இருக்குமா?
நாங்க போடுறது பச்சை தீவனம், அப்புறம் தவிடு புண்ணாக்கு, அதுதான் போடுவோம். அது போட்டு எங்களுக்கு மாடா பாலாயிரும்.
சரி, இளைஞரா இருக்கீங்களா? மாடு வளர்ப்பு தொழில் வந்து நிறைய தொழில் இருக்கு, அதை விட்டுட்டு
ஏன்னா பிடிச்சிருக்குதான், ஒரு ஆர்வத்துல வந்தாச்சு.
மாடு வளர்ப்புல சம்பளம் கிடைக்குமா? 20,000 30,000
சம்பளம்லாம் இருக்கு இருக்கு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துதான் எடுக்க முடியும்.
முடியும்.
அதெல்லாம் எடுத்துடலாம், எடுத்து ஒரு பண்ணையே வச்சிடலாம்.
பண்ண வைக்க வேண்டிய ஐடியா தானா?
ஐடியா தான். விலை 30 சொன்னாங்க, நாங்க 24,500ன்னு முடிச்சிருக்கோம்.
சரி, அந்த மாடு
அது 12.
12 ரூபா. ஒரு ஆட்டுக்குட்டி வாங்குற அளவுக்கு வாங்கிட்டீங்களா?
ஆமா, வாங்கியாச்சு, பேசி வாங்கியாச்சு.
எப்படி, என்ன காரணம்? அப்படியா? இதுல பால் எவ்வளவு இருக்கும்?
ஆமா, அதுல பால் 2 3 இருக்கு.
நான் எத்தனை மாடு சேர்த்திருக்கீங்க வீட்டுல?
வீட்டுல மாடு 3 கிடக்கு, இது 2. ஆமா ஆமா, இப்ப நான் ஒரு வருஷமா தான் அந்த இன்ட்ரெஸ்ட்.
மாடு வளர்ப்புல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். மாடு வளர்ப்புல ஜெயிச்சிடலாமா?
ஜெயிச்சிடலாம், கட்டாயம் ஜெயிச்சிடலாம்.
சரிம்மா. கண்ணுட்டி இது இதோட கண்ணுட்டி தானே? சிலர் கண்ணுட்டி தான் மாறி இருக்குங்க.
இதோட கண்ணுக்குட்டி தான், இதோட கண்ணுக்குட்டி தான்.
செக்அப் பண்ணீங்களா?
செக்அப் பண்ணியாச்சு.
செக்அப் பண்ணி கண்டுபிடிச்சாச்சு.
இதோட கண்ணுக்குட்டி தான், இதோட கண்ணுக்குட்டி தான்.
அருமையான காளைங்கன்னு.
ஆ காங்கேயம்ண்ணா.
என்ன ரகம் இது? காங்கயம். உடனே அடிச்சாச்சா? அடிக்கலையா?
அடிக்கிறார்.
அடிக்கலை. புலிகாலையும் கொண்டு போலாம்.
கோழிக்காய் விட்டு இருந்தது, கோழிக்காய் விட்டு இருந்தோம்.
புலிகாலையும் வச்சுக்கலாம்.
ஆ 60 ரூபா சொல்லுங்கண்ணா.
எவ்வளவு சொல்றீங்க? தனித்தனியா கேட்காங்களா?
ஆ கொடுக்கல, வெட்டியாக தான் கொடுக்கணும்.
தனித்தனியா கொடுப்பீங்களா? கொடுக்கும். வண்டி மாடு எல்லாம் பழகிட்டா
எது மழல மாட்டில் மேய்ஞ்ச மாடு அப்படியே பிடிச்சிருக்கோம்.
புலிகாலைக்கு சூப்பரா இருக்கும்.
ஆ
கருமயிலை. இது பட்டிக்காட்டுல வாங்குனீங்களா சந்தையில வாங்கிட்டு வந்தீங்களா?
நான் சந்தையில 2 வருஷம் ஆச்சுண்ணா.
எந்த ஊர் சந்தையில வாங்குனீங்க?
மணப்பாறை சந்தையில வாங்கினோம்.
மணப்பாறை போவீங்களா?
ஆ,
மணப்பாறையில வாங்கி இங்க வித்தா ஏதாவது லாபம் கிடைக்குதா?
வாங்கி மணப்பாறையில வாங்கி மாட்டுல விட்டுருவோம். மாட்டுல விட்டுருவோம். மாட்டுல இருந்து பிடிச்சி வந்துருக்கு.
எப்படி புரியல?
மாட்டுல விட்டுருவோம். 10-20 மாடு இருக்கு, அந்த மாட்டோட பத்தி விட்டுருவோம்.
ஓ,
இப்போ பிடிச்சி வந்து இப்போ காடு விதப்பாகுது, அதனால இப்போ பிடிச்சி வந்தாச்சு.
விதப்புக்கு இப்ப பணம் தேவை, அதனால கொடுக்க கொண்டு வந்திருக்கீங்க.
நம்ம தேவை பிடிச்சி வந்தாச்சு. ஆ,
பொலி காளைக்குன்னா அது சரியான பருவம்னா எத்தனை வருஷத்துல நம்ம கரெக்டா வரும்?
இது பல் போட்டு அது பல் போடலண்ணா. ஒரு ரெண்டு பல் போட்டு ஒரு ரெண்டு பல் போடல.
எத்தனை வயசு இதுக்கு?
இது 2 வயசு, 2 பல் போட்டு அது பல் போடல.
2 பல்லுன்னா 2 வருஷம்.
ஆமா
கலர் அருமையா இருக்கேன்னா ஜோடி பொறுத்து எப்படி உயரம் எப்படி இருக்குமா?
ஆமா. இது உயரம், அது உயரம் மாதிரி கொஞ்சம் குட்டையா இருக்கு.
கொஞ்சம் நல்லா சரியாயிருமா?
மாட்டை பொறுத்து இருக்குண்ணே, நம்ம வளர்க்கறத பொறுத்து இருக்கு.
ரேஸுக்கு எதுவும் பழக்கலாமா? இதா பழக்கலாம், அண்ணல் பறக்கும்.
அதெல்லாம் வளர்க்கலாம், வளர்க்கணும் ஓடும். ஆ,
மணப்பாறையில இருந்து வாங்கி இங்க மேலப்படுத்த வச்சு ஏதாவது கிடைக்குமா? முடியுதா? ஜெயிக்க முடியுதா?
நாங்க மாட்டுல விட்டோம், அதனால எனக்கு தெரியாது.
நல்ல மாடு நாங்க வாங்கி விட்டுருவீங்க.
ஆ, மாட்டுல விட்டு வளர்த்து.
அப்புறம் வேணுங்கன்னா பைசா தான் வேணும்னா வித்து விடுவீங்க.
ஆமா, பைசா இருந்தா மணப்பாறையில வாங்குறது, பைசா அர்ஜென்ட்டு கொண்டு வந்து வித்துருது.
இதுல எவ்வளவுமா? இது காளைங்கண்ணா
இது பொட்டக்கண்ண வீட்டுல பிறந்துட்டு இருந்தேன். இப்போ தாய் இப்போ தான் வித்தோம்.
எவ்வளவு சொல்றீங்க?
இது ரெண்டுமா 2 25,000 சொன்னாரு.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
கேள்வி இல்லை, கேள்வி இல்லை.
கேள்வி இல்லையா? காலையில வந்துட்டீங்களா இப்பதான் வந்தீங்களா?
காலைல 5 மணிக்கு வந்தோம்.
எத்தனை வித்திருக்கீங்க இது வரைக்கும்?
2 வித்துருக்கோண்ணே.
வியாபாரம் பரவாயில்ல.
ஆமா.
சரி, நாட்டு மாடு ஒரிஜினல் தான் அண்ணாச்சி?
ஆமாம், ஒரிஜினல்.
ஒரிஜினல் நாட்டு மாடு தான். ஓகே, இது முடிஞ்சிட்டா இல்லை வாங்கியிருக்கீங்களா?
வாங்கிட்டேன்.
நீங்க வாங்கியிருக்கீங்க.
நான் தான் வாங்கியிருக்கேன், வீட்டுக்கு வாங்கியிருக்கேன்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாம், குணம் நல்லா இருக்கு.
குணத்துக்கு எப்படி இருக்கு? எல்லாரும் தங்கமான குணங்காங்களா?
குணம் தெரிஞ்ச ஆள்கிட்ட வாங்கின மாடு தான்.
கறக்கலாமா?
ஆ, எழுத்து பார்த்துட்டு
லைட்டா லைட்டா கை வைங்க பார்ப்போம். இதான் பண்ணுதான் அடிக்குதா?
அதான் நல்லா அடிக்கும்.
ஏன்னா நாட்டு மாடு அடிக்க அடிக்குமா?
இந்த
ஒண்ணும் இல்ல, இப்படி மாடு கிடைக்காது.
நல்லா இருக்கு. ஆமாம், இல்லை 20,500 வாங்கியிருக்கேன்.
எவ்வளவு சொல்றீங்க? எவ்வளவுனா கொடுப்பீங்க?
வீட்டுக்கு தான் வாங்கியிருக்கேன், கொடுக்கல.
கொடுக்க இல்லை, வியாபாரத்துக்கு கிடையாது, சொந்த யூஸுக்கு.
இங்கே வாங்கியிருக்கேன், உள்ளதான் வாங்கியிருக்கேன்.
சரி, என்ன காரணத்துக்காக நாட்டு மாடு வாங்கிட்டு போறீங்க? அப்ப
நாட்டு மாடு பால் நல்லா இருக்கும், அதெல்லாம் வாங்கிட்டு போகிறோம்.
பிள்ளை பாலுக்கு.
ஆமாம், அது கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் மனசு.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி என்னாச்சு?
கண்ணுக்குட்டி போட்டா கண்ணுக்குட்டி.
பட்டை கண்ணுக்குட்டி. வியாபாரியா விவசாயியா நீங்க?
நான் வியாபாரி தான், எனக்கு வீட்டுக்கு பால் தேவைக்கு வாங்கியிருக்கேன்.
சரி, யாரா நல்ல குணமா இருக்க யாரா கேட்டா கொடுக்கலாமா? வாய்ப்பு இருக்கா?
அது அது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தெரியும்.
அங்க போறோம். சரி, நாட்டு மாடு பால் குடிச்சா சுகர் வராது, பிரஷர் வராது அப்படி இப்படிங்காங்க. உங்க அனுபவம் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்றேன், எப்படி?
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுல நாட்டு மாடு பால் நல்லது, அவ்வளவுதான். சுகர் பிரஷர் வேற நம்ம சொல்ல முடியாது.
உடலுக்கு நல்லது. எப்படி 20,500 விலை எப்படி இருக்குது?
விலை இன்னைக்கு மாடு நிறைய வந்திருக்கு, கொஞ்சம் விலை கம்மி தான். நம்ம அது கிராமத்துல இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. நம்ம சந்தையில எங்கேயுமே கொடுத்துருக்காங்க.
ஓமநல்லூர் காளைங்கன்னா கிடாரியா?
கிடாரி நல்ல கிராஸ் விட்டு நல்ல கட்டி.
வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்? என்ன ரகம் என்னாச்சு இது?
இது வந்து நாடுன்னு சொல்ல முடியாது, கிராஸ் விட்டு.
கிராஸ் ஒட்டு.
ஆமா
நம்ம ஏரியால கிராஸ் ஒட்டு தானே மக்கள் விரும்புதாங்கண்ணா.
ஆமா, வெயிலுக்கு குவாலிட்டி அதனால தான் பிடிக்கும். ஒரிஜினல் வந்து மூசு மூசுன்னு இழப்பு வரும், இது வராது.
வராது.
ஆமா,
இது நல்லா சைஸா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பால் எவ்வளவு இருக்கும்
ஒன்று 6 3 7 லிட்டர் வரும்
ஒரு நேரத்துக்கா?
ரெண்டு நேரம்.
2 நேரம் சேர்த்து.
ஆமா,
சரி, இந்த கண்ணுட்டி எவ்வளவு முடிஞ்சது இன்னைக்கு?
7.
7,000 ரூபா. யாருக்கு லாபம்? வாங்கினவங்களுக்கு லாபம், வித்தவங்களுக்கு லாபம்? 7 ரூபா
வாங்கினாலும் தான் ஆதாயம்.
வாங்கினவங்களுக்கு லாபம்.
ஆமா, கிடைக்காது.
7 ரூபாய்க்கு இது கிடைக்காது. நல்ல பொருள் என்ன?
ஆமா,
பால் குடியெல்லாம் மறந்துட்டா இது?
பால்குடி மறந்துட்டு ஜம்முன்னு ஒரு 2 வருஷத்துல கண்டியாயிரும், மாடாயிரும்.
தோட்டத்துல போட்டு வளர்த்தா ஜம்முட்டு இருக்கும். மாடாயிரம். நாகர்கோவில்.
ஆமா, சோள கலருக்காக ஒரு காளகண்ணு அதுக்குள்ள புள்ள.
உங்க ஊர்ல ஃபுல்லா கருப்பு உள்ள தானே வாங்குவீங்க முக்கால்வாசி?
ஆமா, கருப்பு என்ன இல்ல. பால் இதுல ஐயா 5 5 5 4ன்னு சொல்லியிருக்காவ. விலை வந்து அவங்க 40 ரூபா கேட்டாவ, 37 ரூபாய் முடிஞ்சு.
37. விலை எப்படி இருக்கு? சரிதானா?
பொதுவே இருக்கு. கூடுதலாட்டுன்னு சொல்ல முடியாது, குறைச்சு சொல்லுவோம். பாலை பார்த்தா என்ன தெரியும். இந்த மாட்டுல சிந்து கிராஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
எல்லாம் செக் பண்ணீங்களா?
எல்லாம் செக் பண்ணி மாட்டி எல்லாம் ஜம் பண்ணிருக்கு, சுழியும் ஜம் பண்ணி.
சுழி கிளியெல்லாம் எப்படி இருக்கு? ஜம்முன்னு நீங்க வியாபாரியா இல்லாட்டா நீங்க வாங்கி
எல்லாம் வழக்கே வாங்கிட்டு
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
நாங்க 6 மாடு வளர்க்கோம்.
6 மாடு.
ஆமா,
மாடு வளர்ப்பு இப்ப லாபத்துல போகுது எனக்கு புண்ணாக்கெல்லாம் கூட்டிட்டுலாம்.
அதெல்லாம் இப்போ பார்க்க முடியாதுன்னா எல்லாமே கையில இருந்து போட்டதுனால கொஞ்சம் பிடிக்கும். சில நேரம் அவுத்து எடுத்து கொண்டு விட்டா லாபத்துல வரும்.
நீங்க பால் சொசைட்டியில் குடிக்கலாம், அப்ப வீடுகளுக்கா?
வீட்டுல தான் போகும்.
வீட்டுகளுக்கு தான் பைசாலாம் ஒழுங்கா வசூல் ஆகுதா?
ஆமா ஆமா, அதெல்லாம் ஆயிரும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைன்னா அந்த அளவு கட் பண்ணணும். வேற என்ன பட்டு
வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
வேற கொத்த வேலையை போய்.
கொத்தவலை பிளஸ் இது.
ஆமா.
ஆனா எந்த ஊர் வியாபாரி?
திருக்கரங்குடி நம்பி தலைப்பட்டையம் வாங்கியிருக்கோம்.
வாங்கி கொடுத்துருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்க.
ஆமா, ஊருக்கு கொண்டு போ.
சரி, மாட்டை பற்றி சொல்லுங்க அண்ணாச்சி, இந்த மாட்டோட சிறப்பு.
இது நல்ல இடம், திங்க குடிக்க நல்ல பாலும் நல்ல ஓரளவு ஏமாத்தாங்க.
என்ன இனம் அண்ணாச்சி, என்ன ரகம்?
இது நல்ல ஜட்ஜி பஸ்ஸு, மேய்ச்சலுக்கு அருமையா இருக்கும்.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? வெயில் வெயில் கொண்டு கம்ப்ளைண்ட் இருக்காதா?
அந்த பிரச்சனை இல்லைன்னு தான் அதை வாங்கியிருக்கோம். பால் வந்து இப்போ 4, 4.5 இருக்கு ஒரு நேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு 4 3.
ஒரு நாளைக்கு. ஆமா, அப்படி 8 லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்கும். கூட தான் கறக்கும். நம்ம இடத்துக்கு போனா நம்ம இடம் குளுமையாக உள்ள இடம், அந்த தைரியத்துக்கு தான் வாங்கியிருக்கோம்.
சரி, ஈத்து
ஈத்து 4 ஈத்து இருக்கும்.
ஒரு மாடை மட்டும் வாங்கிருக்கீங்களா? கண்ணுட்டியோட சேர்த்து வாங்கினா தான் லாபம் பாங்க.
கண்ணுட்டி என்ன இருக்கு கிடைக்காம கண்ணுட்டியும் சேர்த்தா வாங்கியிருக்கோம்.
அங்க கிடக்குதா? ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி தான் எப்பவுமே லாபம்.
கண்ணுட்டியும் லாபம், கறவையை கண்டுபிடிச்சிக்கலாம்ல. ஈனி இருக்குது, எவ்வளவு நாளைக்குள்ள ஈனி இருக்கு.
இதாச்சு.
அதாவது 4 மாசத்துல உள்ள கண்ணுட்டியா 3 மாசத்துல உள்ள கண்ணுட்டியான்னு தெரியும்ல. இது 3 மாச கண்ணுட்டி.
சரி, கண்ணுட்டியை முதல்ல செக் பண்ணிடலாம்.
இந்த பார்த்தா நல்லா குடிக்கு.
மாட்டோட விட்டு கரெக்டா செக் பண்ணிடலாம்.
ஆமா, அந்த ஜவள கண்ணுட்டி.
குடிக்குதா? சில நேரம் கண்ணுட்டியை மாத்திருந்தாங்க ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கா?
ஆமா, மாத்திருவாங்க. இங்க வந்து சில மாடு இங்க வந்து ஈனும், நிறைய மாத்திடுவாங்க. ஈனிடும் நிறைய மாத்துவாங்க.
மாத்துவாங்க, அத நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆமா, அது ஆள் இருக்கு. அது சில ஆட்கள் கொஞ்சம் மெத்தன மாதிரி தான் கண்டுபிடிக்க முடியாது. ஆமா, அது ஏமாத்தி விடுவோம். மாதிரி வீட்டுல போய் கண்ணுக்குட்டியை முட்டி விடும்.
அப்படியா? இல்ல கண்ணுட்டியை முன்னால கூட்டிட்டு போனா மாடு பின்னால வரணும்ல.
வரும் வரும். அது சில மாடு வரும், சில மாடு வராது. அது பிள்ளைன்னா தானே வரும்.
இது வாங்கிட்டு போறவங்களுக்கு லாபம் தானா?
அது நம்ம யோகம் கொண்டு போறோம் நம்பிக்கையா. அங்க போய் என்ன 4 லிட்டர் இருக்கா, 3 லிட்டர் இருக்கா, 7 லிட்டர் இருக்கான்னு தெரியாது.
மேலப்பாளையம் சந்தையில வாங்குறது எப்படி இருக்கு? ஓரளவு பரவாயில்லையா?
ஓரளவு சில ஆளுக்கு நல்ல பொருள் வாச்சிக்கிடுது, சில ஆளுக்கு ஏமாற்றமும் நடக்கும், மாட்டிக்கிடுதான்.
சில நேரம் மாட்டிக்கிட்டாங்கண்ணா. சரி, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது கடைசியா?
இது 33 ரூபா சொன்னாரு, 27 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
27. விலை எப்படி இருக்குது?
விலை எங்களுக்கு நியாயமான விலையா தெரியுது.
இல்ல சந்தைக்கு வர்றது சில கம்ப்ளைண்ட்ல தான் வரும்.
கம்ப்ளைண்ட்டும் வரும், நல்லது வரும், கெட்டது வரும்.
இதெல்லாம் ஃபுல்லா செக் பண்ணீங்களா?
காம்பை செக் பண்ணியாச்சு, காலு கண்ணு எல்லாம் பார்த்தாச்சு ஓரளவு.
சுழி கிளி.
நமக்கு பனவள்ளி சத்திரம்.
சரி, ஓகே. எவ்வளவு சொல்றீங்க?
47 7.
47. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஓகே, இந்த மாட்டோட சிறப்புகளை சொல்லுங்க. வாங்கிட்டு போறவங்களுக்கு எப்படி லாபம்?
பால் 10 லிட்டர் இருக்கும்.
5 5 10. காம்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் இது வெயில்ல எல்லாம்?
வெயில்ல மேய நல்லா.
கண்ணுக்குட்டி காளைங்கன்.
காலங்கண்ணு.
எவ்வளவு நாள் ஆச்சு கண்ணுக்குட்டி போட்டு?
10 நாள் ஆச்சு. ஆமா, திங்க குடிக்க நல்லா இருக்கும். மாடு கெச்சப் மாடு.
ஹெச்எஃப். ஹெச்எஃப் விரும்பினாலும் வாங்கிட்டு போறாங்கன்னா. சுழி சிண்டுலாம் எப்படி இருக்கு?
சுழி இல்ல.
சுழிலாம் இல்ல.
சுழி இல்ல.
இது பட்டிக்காட்டுல வாங்குனீங்களா இல்லாட்ட சந்தையில வாங்கிட்டு வரீங்களா?
பட்டிக்காட்டு.
பட்டிக்காட்டுல வாங்கினதானே? பேரூர்.
நாட்டு மாடு இது மேய்ச்சலுக்கு வந்து நம்ம பட்டிக்காட்டுல மேய்ச்சலுக்கு சிறந்த மாடு.
நாட்டு மாடு கிராஸ்.
ஆமா, கிராஸ்.
ஏன்னா திமிழ் அவ்வளோ இல்லையா?
ஆமா, மாடு கொஞ்சம் மெலிவுதான்.
மெலிவு தானே?
ஆமா.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் வந்து 4 3 7 லிட்டர் சொல்லியிருக்காங்க. நம்மள்ட்ட நம்ம மதிப்பு 5 லிட்டர் இருக்கும்.
எப்படி முடிஞ்சது
25 சொன்னாப்புல, நம்ம 20 ரூபாய்க்கு முடிச்சு வாங்கிட்டு போறோம்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
ஒரு வருஷம் மாடை நம்ம கறக்க வரைக்கும் கறக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம ஏரியாவுக்கு போட பச்சை புல்லு போட்டதுக்கு அப்புறம் மாடு கொஞ்சம் வளப்பா இருந்தா நம்ம மாதிரி இடத்துல கொடுத்துக்கிட வேண்டியதான்.
வித்துடலாம்.
ஆமா.
தருவை.
அவங்க 27 சொன்னாங்க. நான் 24 வாங்கிட்டேன்.
24.
ஆமா.
என்ன ஆச்சு? ஒரு மாடை மட்டும் வாங்கியிருக்கேன். நிறைய பேர் ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி வாங்கியிருக்காங்க.
ஆமா, செத்து போச்சு.
அப்படியா?
ஆமா.
கண்ணுட்டி இல்லைன்னா கறக்க முடியுமா?
கறக்க முடியும்.
ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஆமா.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
3 3 6.
3 3 6. இது மேய்ச்சல்ல போகாம வீட்லயே தான் போடுவீங்களா?
காட்டு மேய்ச்சலுக்கு போவோம்.
மேய்ச்சல். எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டுல?
வீட்டுல 2 மாடு கிடக்கு, சேர்த்து 3 மாடு.
3. இன்னும் மாடு பெருக்கணுமா? எண்ணிக்கை கூட்டணுமா?
ஆமா.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க?
30 ரூபா.
30 ரூபா. 30 ரூபா கட்டுப்படி ஆகாதா?
அப்ப கட்டுப்படி ஆகாது.
முன்னாடி கிணக்கெல்லாம் விலை கூட்டிட்டலாம்.
இருக்குது, அப்படிதான் இருக்கு.
இருந்தாலும் மாடு வளர்க்கணும்.
ஆ.
சங்கர் நகரா?
சங்கநார் கிராஜ் மாடு. 41,000.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் 5 5 10 லிட்டர் இருக்கும்.
இருக்குமா அண்ணாச்சி? சந்தையில சொல்றது ஒண்ணு அங்க இருக்கும்.
இல்ல, பால் இருக்கும். பால் இருக்கும்.
நீங்க தான் வாங்கி குடுக்கீங்களா?
ஆமா, நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
சரி, என்ன ரகம்? வெயிலுக்கு மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மேய்ச்சலுக்கு இது மேய்ச்சலுக்கு ஆகாது. இது ஜெரிச்சு வீட்டில் தான் போடணும்.
அப்படியா? எப்படி சொல்றீங்க அண்ணாச்சி? மேய்ச்சலுக்கு ஆகாதுன்னா மக்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது?
இது ஜாதி குறியான ஜாதி மாடு, வெயிலுக்கு ஆகாது.
மேய்ச்சலுக்கு ஆகாது. வீட்டிலேயே போட்டு வளர்க்கலாம், வளர்க்கலாம். கண்ணுட்டி?
கண்ணுட்டி காலங்கண்ணு, ஆண் கண்ணுட்டி.
சரி, இது 40 ரூபா விலை எப்படி உங்களுக்கு?
பரவாயில்ல, வியாபாரம் 50 கூட சொல்லுவோம், 55 ரூபா 60 ரூபா. ஆமா வியாபாரம்.
அதுக்கு குறைஞ்சி தர மாட்டாங்களா?
ஆமா.
புரட்டாசி மசாலா அண்ணாச்சி விலை குறவு அப்படி இப்படிம்பாங்களா? அதான் கேட்டேன்.
அதெல்லாம் இல்லை.
ஒண்ணும் இல்ல, மாடுலாம் வாங்க முடியல.
வாங்க முடியாது.
எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி? ஈத்து
இது தலைக்கு இருக்கும். ஆமா.
தலையத்தான் வச்சு வளர்த்துக்கலாம்.
ஆமா.
ஓகே, காம்பு கம்பெல்லாம் செக் பண்ணீங்களா?
ஆமா, காம்பளம் இழுத்து பார்த்தா, காம்பளம் இழுத்து பார்த்தா நல்லா இருக்கு.
சுழி கிளிலாம் எப்படி இருக்கு?
புளிலாம் நான் கரெக்டா இருக்கு, புளிலாம் இல்லை.
ஒண்ணும் இல்ல, நல்லா இருக்குது. அருமையான காளா.
ஆமா, கண்ணாரம்.
என்ன ரகம் அண்ணாச்சி? கண்ணாபுரம் ஒரிஜினல் தானா கலப்பா?
ஒரிஜினல்.
திமிழ் அவ்வளவு செழிப்பா இல்லையா?
இப்போ தானே வளருது.
இப்போ வளர வளர ஏறிடும்.
வளர வளர.
எவ்வளவு சொல்றீங்க?
32 ரூபா சொல்றேன்.
32.
ஆமா.
இது எதுக்கெல்லாம் ஆகும் பயன்கள்?
இது ரேஸ் மாட்டுக்கு ஆகும்.
கொண்டு போய் பழக்க முடியுமா?
அதெல்லாம் முடியும்.
பொலிகாலைக்கு ஆகுமா?
கோழி கலைக்கும் ஆகும்.
உடனே அடிச்சாச்சா அடிக்கலையா?
அடிக்கல.
அடிக்கலை. கோணத்துக்கு எப்படி இருக்கு கோணம்?
கோணமா நல்ல கோணம்.
சரி, எவ்வளவுனா குடுப்பீங்க கடைசி வாய்ப்பு?
கடைசி வாய்ப்பு 29 29 கொடுக்கும்.
20 கேக்குறாங்க. இன்னைக்கு புரட்டாசி மாச சந்தை எப்படி இருக்கு?
இன்னும் கேட்கல.
எத்தனை கொண்டு வந்து எத்தனை வித்து இன்னைக்கு?
அது 4 ஒழிஞ்சு 3 போயிட்டு.
மேலப்பாளையம் சந்தை எப்படி இருக்குது?
ஒரு மாதிரி பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆமா, கூடுன்னு சொல்ல முடியாது, குறையும் சொல்ல முடியாது.
சரி, இந்த சந்தையில வாங்கிட்டு போனா எப்படி இருக்கு? வாங்குறவங்களுக்கு லாபமா இருக்குமா? எப்படி நல்லா இருக்குமா பொருள்?
அது அவங்க யோகத்தை பொறுத்து இருக்கு.
சந்தையில வாங்கினாலும் யோகம் தான்.
ஆமா, யோகம் தான்.
யோகம் இல்லைன்னா இல்ல தானே?
இல்ல இல்ல, சந்தைனாலே அப்படிதான்.
அதான் இது.